ஹாய் ஹலோ வணக்கங்க. போற போக்குல உங்களுக்கு ஒரு பயாலஜி சொல்லி தரட்டுமா? நான் இங்க வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து பாத்துக்கோங்க. வந்த இடத்துல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, அழகா ஒரு செடி. இது இப்போ நல்லா ஃபேமஸான ஒரு செடி. இங்க பாருங்க, சொடக்கு தக்காளி. பைசாலிஸ் மினிமாங்கிறது இதனோட பொட்டானிக்கல் நேம். கேப் கூஸ்பெரின்லாம் சொல்லுவாங்க. நிறைய மருத்துவ பயன் இருக்கு. இங்க பாருங்க, எப்பா இது இந்த பலூன் மாதிரி வெளியே ஒரு இது இருக்கும், அதுக்கு உள்ளாடி தான் இந்த தக்காளி இருக்கும் பார்த்துக்கோங்க. நாங்க இதை சொடக்கு தக்காளி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க இதை என்ன நேம் சொல்லுவீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து நிறைய மெடிசனல் யூசஸ் வந்து இதுல இருக்கு பாத்துக்கோங்க. ஓகேவா? இங்க பாருங்க, இப்ப நிறைய கிலோ கொடுத்தெல்லாம் இதை வாங்குறாங்க. ஆனா எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சும்மா அப்படி வேலிக்கரையோட கிடக்கு பாத்துடுங்க. பாருங்க, உங்களுக்கு இந்த செடியை உங்க ஊர்ல நீங்க என்ன நேம் சொல்லுவீங்கிறத மறக்காம சொல்லுங்க. இதுல இன்னொன்னு பார்த்தேனே, எங்க பாத்துவா இங்க பாருங்க, நிறைய அழகா காய்ச்சி கிடக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு சொடக்கு தக்காளி. இருக்கு பாத்தீங்களா? இதை பத்தி வேற ஏதாவது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? அப்படியே இந்த பக்கம் இந்த பேக்ரவுண்ட்ல பாருங்க, அழகா இருக்கு. அந்த பக்கம் காட்டு அந்த மலையெல்லாம். கண்டு பீடி அவனை கண்டு பீடி, நெஞ்சை களவாணி ஓடி விட்டான் கண்டு பீடி. ம் ஓகேவா? இந்தா புடி, இந்தா சொடக்கு தக்காளி. ஓகேவா? செலக்ட் பண்ணு. Thank you.